பூவெல்லாம் கொஞ்சம் இறக்கி விடாத, முகமே தெரியல.
இல்லையா? பூவலங்காரமா?
பூவலங்கனால முகத்தை தெரியும். தெரியும் தெரியும் தெரியும்.
நான் இது படிக்கலாம்.
உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது.
ஆஹ்
நேரா உட்காந்துருக்காங்க.
நாராயண பாத ஆரத்தி ஆரத்தி காமிங்க. க்ஷமா பிரார்த்தனை காமிங்க. ஆரத்தி
நாராயண.
ஆ, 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 இது ஆரத்தி
நீ
ஃபேனை ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க.
கார்த்தி வாங்க.
கிருஷ்ணாய வாசுதேவாய.
இல்ல என்னோட வாப்பா, ஃபேன் அமர்த்திட்டு தீபத்தை காமிப்பா. வா,
கரார விந்தேனாதான் படிச்சுட்டோமே.
அங்க விசா நிக்கிறாங்களா?
ஆரத்தி சார்.
வாசுதேவாய
உள்ள போறோம்.
விசா வாமா.
கிருஷ்ணா மந்திரம் ஆச்சு, இதை எடுங்க.
கிருஷ்ணாய வாசுதேவாய நான்
படிக்கணும்னு சொல்றாங்க.
இது வந்து கிருஷ்ணாய வாசுதேவ கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
சார், அந்த பக்கம் விளக்கு ஏத்தலாம். இப்படி வா. அங்கதான்ப்பா
வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூ தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
லைட்டா இல்ல, நீ ஒண்ணு ஏற்று, அவளை செல்வி ஒண்ணு அவளை
ஆஹ் இல்ல இதுல ஏத்திட்டீங்களா?
செல்வி
ஆ
பேபி வச்சுக்கடா. இது எடுத்துக்க. சரி, நீ விளக்கு ஏத்துறியா? ஆமாம்மா, போ. ஆமா செல்வி.
அவங்க உடனே ஃபேனை போட்டுருவாங்களேம்மா.
ஆ சரி, நீ ஏத்துடா, வாடா. போ, ஏத்து வா. போடா, ஏத்து.
ஓ,
நீங்க அம்மா ஏசி ஓடுது.
அது போன மாமி இந்த மாதிரி இந்த பக்கம் ஏத்து.
இல்லையா?
நான் இதை மட்டும்
அந்த திரிய உள்ள கொஞ்சம் இறக்கி விடலாம், வெளியில வாங்க.
சந்தியா கீழே.
வா.
ம்.
செல்வி அங்க உட்காந்துருக்கா.
ஏத்து வாமா.
அவ
திரிய உள்ள கொஞ்சம் இழுத்து வெளியில உள்ள லைட்டா உள்ள இழு.
அவ அழுகுறா, அதனால அவ இறங்க மாட்டேங்கிறா. அதனால அவங்க ஏத்துடா. அந்த விளக்கு ஏத்துமா? ஏத்து.
எல்லா விளக்கும் எரியுது.
தம்பி வாடா.
அப்படியா?
ஜெய ஜெகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜெய ஜெகதீஷ ஹரே ஜெய குருமாருத மந்திரநாத ஜெய குருமா.
மந்திரநாத ஜய ஜகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. கிங்கினி பத கமலா கிருஷ்ணா கங்கண கரயுகலா குங்கும பங்கில வக்ஷரதலவ குங்கும பங்கில வக்ஷரதலவ குவலய தலநீலா கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. கரிநவநீதஹரா கிருஷ்ணா தருணீ சித்திரஹரா தயயா பாலய தாமோதர தயயா பாலய தாமோதர துளசி ராம கோவர்தனதரணா கிருஷ்ணா கோபிஜனரமணா கோமல பல்லவ சுந்தர சரண கோமல பல்லவ சுந்தர கோகில மதுவசனா கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. நந்தகுமார ஹரே கிருஷ்ணா நாரத கீத குணா நாராயண வர நாராயண பரபட்டலி ஸ்துதிவர சுபபலதா கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. பூதான பக்தபிரியா கிருஷ்ணா பிருந்தாவன ரசிகா பிரேமிக பாவுக மண்டல பூஜித பிரேமிக பாவுக மண்டல பூஜித பாத சரோஜயுகா கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. ஜய ஜகதீஷ ஹரே கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. ஜய குருமாருத மந்திரநாத ஜய குருமாருத மந்திரநாத ஜய ஜகதீஷ ஹரே. கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. கிருஷ்ணா ஜய ஜகதீஷ ஹரே. கோவிந்தா கோவிந்தா. நமாமி நாராயண பாதபங்கஜம் கரோமி நாராயண பூஜனம் சதா. ஸ்மராமி.
நாராயண தத்வம நாராயண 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 நாராயண. சர்வே பவந்து சுகினः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்கபாக் பவேத். ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஸ்ரீநாத நாராயண வாசுதேவா. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஸ்ரீநாத நாராயண வாசுதேவா. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஸ்ரீநாத நாராயண வாசுதேவா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அந்த க்ஷமா பிரார்த்தனை
ஆ சாரி சார்.
இல்ல இல்ல. यदक्षरपदभ्रष्टं मात्राहीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते। विसर्गबिन्दुमात्राणि पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम। अन्यथा शरणं नास्ति रक्ष रक्ष जनार्दन। राम हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे। सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं गोविन्द गोविन्द। राधे कृष्णा राधे। எல்லாரும் பூ போடுங்க.
எல்லாரும் வந்ததுக்கு thanks. எங்க அம்மா வந்து ஃபுல்லா என்கரேஜ் பண்ணி வச்சிருக்கிறதுக்கும் thanks. Special mention to சீதையாச்சி.
எல்லாருமே தான் படிக்கிறோம் நானா. உங்களுக்கு தான் thanks சொல்லணும். இன்னைக்கு எல்லாரும் சூப்பரா படிச்சோம். நிறைய மாலை அழகா பூ அப்படியே நிறைய பூ.
எல்லாருக்கும்
இல்ல, அடுத்து லைவ் போட்டு இது ஷேர் பண்ணிட்டேனே. குரூப்ல ரெண்டு குரூப்லயும் போட்டிருக்கேன் பாருங்க.
ஆ பாலசித்ரா ஆச்சி, சித்ரா அழகப்பன் எல்லாரும் ஒன்னு இது லைக்ஸ் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்களே. ஆ ஓகேப்பா. சீதை ஆச்சி, ஆச்சி சீதை ஆச்சியை கூப்பிடுங்களேன். க்ளோஸ் பண்ணிடவா லைவ? க்ளோஸ்.
அந்த பொண்ணு எடுத்துட்டு போனாலே அவ கையில கொடுத்த பொண்ணு.